பதினெட்டாம் படியழகா பதினெட்டாம் படியழகா அறபாரி வேட்ட கொண்டவனே உன் பதமலரை தான் பணிந்தேன் பரிவுடனே தான் துதித்தேன் பரிவுடனே தான் துதித்தேன். உன்னை பாடி அழைக்கிறேன் பகவானை இந்நேரம் தேடி அழைக்கிறேன் தெய்வமே இந்நேரம் தேடி அழைக்கிறேன் தெய்வமே இந்நேரம்.
ஹாய்
ஏன் ஓடோடி வந்திடையா உத்தமனே சத்தியனே உயரணிக்கும் காவல்காரா என் கோட்ட கருப்பகும் பேரி முக்கா என் நாட்ட மீது குடிகொண்டிருக்கும் நாடோடி கருப்பா.
ஹாய் ஹாய் ஹாய்
ஏ சண்டி கருப்பா மண்டி கருப்பா தடுதியிலே வந்திடையா சாமத்து வேளையிலே சன்னதிய விட்டு நீ சந்தோஷமா வந்திடையா.
ஓடியா
மொட்ட நல்ல காவக்காரா காவக்காரா குணமுடனே வந்திடையா கருப்பா வந்திடையா ஐயா வந்திடையா.
போன நல்ல கொண்டக்காரா கருப்பா கொண்டக்காரா குழந்தழைக்க வந்திடையா கருப்பு வந்திடையா ஐயா வந்திடையா.
நல்ல நல்ல குதிரக்காரா ஐயா குதிரக்காரா வேட்டையாட நேரமாஜி உனக்கு நேரமாஜி ஐயா நேரமாஜி.
மல்லிகை பூ மாலைகளாம் கழுத்தில் மாலைகளாம் மனசு கேட்ட பீதாம்பரம் கருப்பு பீதாம்பரம் ஐயா பீதாம்பரம்.
வெள்ளி நல்ல புடியருவா ஐயா புடியருவா வீச்சருவா தானெடுத்து கருப்பேன் வாரானையா ஐயா வாரானையா.
பட்டிகளும் வாங்கி வரேன் உனக்கு வாங்கி வரேன் பவளமணி மாலைகளாம் கழுத்தில் மாலைகளா உனக்கு மாலைகளா.
நல்ல தானெடுத்து கருப்பேன் தானெடுத்து இடதருவா தோளிலிட்டு கருப்பேன் வாரானையா ஐயா வாரானையா.
ஏதாமரப்போ முகத்தழகா சாமி முகத்தழகா தகுந்தார் போல் மீசையா உனக்கு மீசையா முறுக்கு மீசையா.
இடது புறம் சுங்கிலிலே ஐயா சுங்கிலிலே ஏமனோட ஜாரமா கருப்பா ஜாரமா ஐயா ஜாரமா.
எவளது ஊரோ சுங்கிலிலே சாமி சுங்கிலிலே வாரியோட அச்சாரமா உனக்கு அச்சாரமாக இருப்பேன்.